ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். கடை திறப்பு விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரிப்பன் கட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது விஜயா இருந்துக்கிட்டு ஒரு முக்கியமான ஆள் வராங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்தா வந்து ஸ்ருதி அவங்க அம்மா வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் ரிப்பன் கட் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. அண்ணாமலை வந்து மீனா கிட்ட உங்கள் வீட்டில இருந்து யாரும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க மீனா உடனே இல்லை மாமா நான் கூப்பிடவே இல்லைன்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் கூப்பிடாமையே அவங்க வந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கும் விஜயாக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அடுத்து முத்து வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. ஏன் மீனா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க உள்ள போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. மீனா வந்து மிக்சி வேணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதி அவங்க அம்மா வந்து ஏசி வேணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. விஜயா வந்து மீனா கிட்ட நில்லு பில்லு போடாத, ஃபர்ஸ்ட் ஸ்ருதி அவங்க அம்மா பில்லு போடட்டும், பெரிய இடத்துல இருந்து வாங்கினோம்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும், லாபம் நல்ல லாபமா வரும், அதனால நில்லுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க அம்மா தான் வந்து ஃபர்ஸ்ட் பில்லு போடுறாங்க. அடுத்து மீனா வந்து மிக்சி வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அப்போ மனோஜ் இருந்துக்கிட்டு வெயிட் பண்ணுங்க, ஸ்ருதி ஏதோ கையில வச்சிருக்காங்க, அவங்க வாங்கட்டும்னு சொல்லுவாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, மீனா ஃபர்ஸ்ட் பில் போடு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து பில் போட்டுறாங்க. அடுத்து நம்ம பாட்டி வந்து விஜயா கூட்டிட்டு போய் தனியா பேசுறாங்க. நீ எல்லாத்துக்கும் முன்னாடி மீனா வந்து அவமானப்படுத்திற, இது வந்து சரியே இல்லை, மீனா வந்து ராசிக்காரி, அதை ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம விஜயா வந்து நக்கலா தான் பேசிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து விஜயா கிட்ட மனோஜை வந்து ஓவரா தலையில வச்சு ஆடாத, உனக்கு எதிராக ஒரு நாள் நடக்கும் பாரு அப்படின்றாங்க. அடுத்து நம்ம ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட உன்னை இப்படி பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜ் இருந்துகிட்டு இதுக்கெல்லாம் காரணமே நீ தான் ரோஹிணி, இந்த கடையில வந்து நிறைய சேஞ்ச் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஆட்கள்லாம் கூட்டிட்டு வந்து உங்களுக்கு இனி இந்த கடையில வேலை இல்லை, நீங்க எல்லாம் கிளம்பலாம் அப்படின்றாங்க. கடையில இருக்கிறவங்க சார் நாங்கள் ரொம்ப நாளாக வேலை செஞ்சோம், நாங்கள் வந்து எப்படி சார் எங்கே போறது அப்படின்றதுக்கு நீங்கள் தேவையில்லை, நான் வந்து யங்ஸ்டர்ஸை போட்டிருக்கேன், இனி அவங்க தான் வேலை பார்ப்பாங்க, நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் வெளியில் போயிடுறாங்க. உடனே அவங்களும் வெளியில் வந்துடுறாங்க. இவன் எப்படி முன்னேறான்னு பார்க்கலாம், நம்மளையெல்லாம் வேலையை விட்டு அனுப்பிட்டான்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து ரோஹிணி மனோஜும் வீட்டுக்கு போகிறாங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு இங்கேயே நில்லுங்க, நான் போய் ஆர்த்தி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.